இந்த கிராமத்தார்களுக்கும் இதோ ரஜிமுருக்கும் நன்றி சொல்லி நாடகத்துக்கு கூப்பிடுறோம். இன்றிரவு இதோ செஞ்சி அருகாமையிலே இருக்கக்கூடிய ஆலமுண்டி அருகாமையிலே இருக்கக்கூடிய கல்தம்பட்டு கிராமத்தை நோக்கி இந்த சர்வசக்தி நாடக மன்றம் பயணம் செய்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, யாராகிலும் எங்கள் சர்வசக்தி நாடகமன்றத்தை பார்க்க வேண்டுமே ஆனால் இன்றிரவும் புராண கதை தான், எந்த கதைன்னு தெரியாது, போனாதான் தெரியும். அதனால் இன்றிரவும் இதே புராண இதிகாச நாடகங்கள் தான் கல்தம்பட்டிலே நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இதோ வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. இது வரைக்கும் இருந்து கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு போங்க.
தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது.
அது இல்ல, ஒரு பொன்னாடையை போற்றி விட்டுட்டு அவரை அடிச்சா அதுக்கு மரியாதை கிடையாது.
மரியாதை கிடையாது தான். நாடகம் வச்சது யாரு? தானே வச்ச? நீ என்ன ஊரு? ஓ, சத்தியமான லீவு நீங்க வரமாட்டேன்.
அவன் லீவ் சொல்றான், அவனுக்கு அவன் என்ன வைக்கிறது?
ஏய், எனக்கு பிடிக்காத வார்த்தை.
நான் என்னைக்கு லீவ் போட்டேன்? நான் ஒரே நாள் தான் லீவ் போட்டேன். நானு நாளைக்கு போட்டு தான் நான் லீவ் போட்டேன். என்னைக்கு நான் லீவ் போட்டேன்?
சுபாஷ் வரல, போயிட்டு ஐபோன் போயிட்டியா? மச்சான், ஞாபகம் வச்சுக்க மச்சான்.
நானா வருஷத்துல ஒரு நாள் ஆய்வு போக நானு.
நாங்க ஞாபகம் வச்சுக்க நாங்க.
ஏன் போன வாரம் அவங்க ஆயா வயசுல நாங்க லீவ் போட்டோம்.
ஆ, வயசு.
சத்தியமா நீ கழுத்தம்பட்டு லீவு தான்டா நீ.
எப்படியா பையன் ஏன்டா வராது? நின்னுன்றான், நின்னு நின்னுன்றான். எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். வந்து ஏய், ஏய், யாரு, ஏய், யாரு, ஏய்.